நேற்று காலம டொனால்ட் Trump குட்டி போட்ட நாய் போல ஒயிட் ஹவுஸை சுத்தி சுத்தி நடந்தார். China வை தனிமைப்படுத்தி எழுபத்தி ஐந்து நாடுகளுடன் நெகோசியேஷன் பயனளித்ததா? அமெரிக்கா China ட்ட எதை எதிர்பார்க்கின்றது?
We're gonna be very nice. They're gonna be very nice. And we'll see what happens. But ultimately, they have to make a deal because otherwise.
நூற்றி நாற்பத்தி ஐந்து வீத வரி எல்லாமே பொய்யா? japan உடன் ஒரு பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இது japan உக்கு மட்டுமில்லை, அமெரிக்காவுக்கே தெரியாது japan அமெரிக்காவுக்கு என்ன தேவை என்று.
What are you offering? And the Japanese said, well, what is it that you want? And the Americans could not explain what they wanted.
Federal Reserve Jerome Powell வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்காட்டி ஃபயர் பண்ணுறதாக ஒரு கிழமையாக கூறியிருந்தார். ஆனால் இப்போ தான் ஃபயர் பண்ண போறதில்லை என்று கூறியுள்ளார். டொனால்ட் Trump எப்படின்னு சொன்னால் குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு.
I know what the hell I'm doing. I know what I'm doing. And you
கடைசியா நெளிஞ்சு வளைஞ்சு கொடுக்கறது யாரு China வுக்கு?
We're gonna be very good to China. I have a great relationship with President Xi.
வணக்கம் எல்லாம் எப்படி இருக்கீங்க? குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சு. இது டொனால்ட் Trump உக்கு சரியான ஒரு பழமொழி. நேற்றொன்று சொல்லுவார், இன்றைக்கொன்று சொல்லுவார், மாற்றி மாற்றி. ஸோ இதுதான் டொனால்ட் Trump. நேற்று காலமை வந்து டொனால்ட் Trump அவர்கள் வந்து ஒயிட் ஹவுஸை சுற்றி நடந்து சர்க்கிளாக நடந்து கொண்டே இருந்திருக்கிறார் பாடி கார்டோட. ஸோ டொனால்ட் Trump வெளியில் வந்தாவே ப்ரெஸ் வந்து கேம்ப் அடித்து ரெடியாக நிற்பாங்க கேமராவோட, ஏதாவது ஒரு நியூஸை கொண்டு வர போகிறாருண்டு. ப்ரெஸ்ஸில் கேட்கப்படுற கேள்வி வந்து ஏன் காலமேலேருந்து குட்டி போட்ட நாய் மாதிரி சுற்றி சுற்றி வாரீங்கண்டு. அதுக்கு டொனால்ட் பிரேக்கிங் நியூஸ் நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
Uh, putting up a beautiful, almost a hundred foot tall American flag on this side and another one on the other side, two flags, top of the line. And, uh, they've needed flagpoles for two hundred years. It was, uh, something I've, I've often said, you know, they don't have a flagpole per se. So we're putting one right where you saw us, and we're putting another one on the other side on top of the mounds. It's gonna be two beautiful poles.
வடக்கில் நூறு அடி, கிழக்கில் நூறு அடி, ஏதோ பாதுகாப்புக்காக ஏதோ செய்ய போகிறாருன்னு பார்த்தா நூறு அடியில், அதாவது நூறு அடி உயரத்தில் ரெண்டு அமெரிக்கன் ஃப்ளாக்ஸை நடுறதுக்கு தான் காலமேலேருந்து குட்டி போட்ட நாய் மாதிரி ஒயிட் ஹவுஸை சுற்றி சுற்றி வந்திருக்கிறார். கடைசியில் இடத்தை கண்டுபிடிச்சிட்டார். இது நாட்டுக்கு ரொம்ப முக்கியம். நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இந்த டெரஃபுன்ற ஒரு பிரச்சனையை கொண்டாந்து எல்லாருமே தள்ளாடி கொண்டிருக்கிறாங்க. stock market எல்லாமே டவுனாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இது தேவையா? ஏதாவது ஒரு பிரேக்கிங் நியூஸ் கொடுக்குறதான் டொனால்ட் Trump ஓட ஒரு பழக்க வழக்கமாச்சே.
ட்ரம்ப்புக்கும் சைனாக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை இதுவரை நடந்ததா? இல்லை. China ட்ரை பண்ணினதா பேச்சுவார்த்தைக்கு? இல்லை. ஹூ யார் முதல்ல கண் அசைக்கிறது? அதுதான் இங்கே இருக்கிற முதல் கேள்வி. கடைசியாக கண் அசைத்தது யாரு?
You going to play hardball with them? Are you gonna mention COVID? Are you gonna mention intellectual property?
Well, I'm not gonna, I'm not gonna say, no, I'm not gonna mention COVID. I'm not gonna say, oh, I'm gonna play hardball with China. I'm gonna play hardball with you, President Xi. No, no. We're gonna be very nice. They're gonna be very nice. And we'll see what happens. But ultimately, they have to make a deal because otherwise, uh, they're not gonna be able to deal in the United States.
Tariff rates as high as they are now is effectively an embargo of trade between the United States and China. Do you see it that way?
That's true. a hundred forty-five percent is very high, and it won't be that high. It's not gonna be that high. Uh, it got up to that. We were talking about fentanyl, where, you know, various, uh, elements built it up to a hundred forty-five. No, it won't be anywhere near that high.
And what level do you think it will come down to if you have a successful negotiation?
It'll come down substantially, but it won't be, uh, zero.
You have
It used to be zero.
more than zero?
We were just destroyed. China was taking us for a ride and just not gonna happen. It's not gonna happen. We're gonna be very good to China. I have a great relationship with President Xi, but, uh, they would make billions and billions and billions of dollars a year, and they would build their military out of the United States and what they made. So that won't happen, but they're gonna do very well. And I think they're gonna be happy, and I think we're gonna live together very happily and ideally work together. So I think it's gonna work out very well. But no, it's at a hundred forty-five percent. It will not be anywhere near that number.
உண்மையிலேயே பிளிங்க் பண்ணுறது வந்து டொனால்ட் Trump தான். அதாவது நூற்றி நாற்பத்தைந்து வீத வரி சைனாவுக்கு இல்லை. அந்த அளவுக்கெல்லாம் நாங்கள் போக மாட்டோம். ஆல்ரெடி அவ்வளோ வரிகளை விதித்தா பிறகு ஏன் அதை குறைக்க வேண்டும்? அது மட்டும் இல்லை, ஜீரோ வரியும், அதாவது ஜீரோ வரிகளும் இல்லை. இதுக்கு இடையில நாங்கள் வந்து அதுவும் தானும் ஜி ஜின்பிங்கும் ஒரு நல்ல ஒரு நண்பர்கள், நாங்கள் ஒரு நல்ல நெகோசியேஷன் தான் செய்ய போகின்றோம். China எப்பயாவது சொன்னதா அவங்களோட நெகோசியேஷன் செய்ய போகிறதுண்டு. இப்போ இதில் பிளிங்க் பண்ணுறது யார்? யாருக்கு அவசரமாக China தேவைப்படுகின்றது? இவங்க எப்படின்னு சொன்னால் சைனாவை வந்து ஐசோலேட் பண்ணிட்டு, அதாவது தனிமைப்படுத்தி விட்டு மற்ற நாடுகளோட நெகோசியேஷன் நெகோசியேஷன் சொல்கிறத விட டெரஃப்ன்ற பேரில் கொள்ளை அடிக்கிறதுன்னு நேரடியாகவே சொல்லலாம். ஸோ இப்போ எப்படி பிரச்சனைன்னு சொன்னால் எந்த நாடுகளுமே நெகோசியேஷனுக்கு போகவில்லை. கடைசியாக சைனாவை தான் இப்போ இவங்க நாடி போகிறாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்து அமெரிக்கா இப்போ ரிசெஷனை தான் நோக்கி போகின்றது. சைனாக்கு நூற்றி நாற்பத்தஞ்சு வீத வரிகளை அறவிட்டுட்டு, ஆனால் எலக்ட்ரானிக் ஐட்டங்களுக்கு வந்து வரிகள் இல்லை. அதாவது இவங்களுக்கு தேவைண்டா வரிகளை போடுவாங்க, தேவையில்லாட்டி வரிகளை வெளியில் எடுப்பாங்க. ஸோ இப்போ பார்க்கும் பொழுது அமெரிக்காவுக்கு China ஏதோ ஒரு வகையில் அத்திய அவசியமாக தேவைப்படுகின்றது.
Why would any of our allies work with us to isolate China in a trade war if we're treating friend and foe alike?
You'll have to talk to our allies who are reaching out to us. The phones are ringing off of the hooks. They've made it very clear they need the United States of America. They need our markets. They need our consumer base. Uh, you saw Prime Minister Benjamin Netanyahu in the Oval Office with the president um, saying that he was going to bring down all of their monetary tariffs and their non-monetary tra- tariff trade barriers as well. Um, we've heard from South Korea. We've heard from Japan. The president has spoken to Vietnam. We have Italy coming to the White House next week. There's a reason for that, Sean, and it's because they need the United States of America and our business uh, model and our markets to survive, and the president is using that leverage to our advantage.
இவங்க டெய்லி China சைனாண்டு ஊழ இடுறது வந்து உலகத்துக்கே தெரியும். ஆனால் இவங்க ஜப்பானோட ஒரு டீல் பேசியிருக்கிறாங்க பாருங்க. Former defence assistant Chas Freeman என்ன சொல்கிறார் பாருங்க.
The White House claims that there are direct talks going on somehow with the Chinese. Uh, I don't believe it. I think what is happening is what I described earlier. The Chinese are maintaining contact with us, routine contact. There is no negotiation going on. The Japanese have just been in Washington, and their experience apparently was they went to talk to the American leadership on this matter, and the American leadership said, "What are you offering?" And the Japanese said, "Well, what is it that you want?" And the Americans could not explain what they wanted.
Donald ட்ரம்புடைய administration என்ன சொல்லுது? நூறுக்கும் மேற்பட்ட நாடுகள் வந்து கெஞ்சுறாங்க இந்த டெரஃபுக்கு எதிராக வந்து நெகோசியேஷன் செய்கிறதுக்கு. ஸோ இங்கே ஜப்பானுக்கு என்ன நடந்தது? japan என்ன சொல்லுதுன்னு சொன்னால், அமெரிக்காவுக்கே தெரியாதாம் அமெரிக்காவுக்கு என்ன தேவைண்டு. japan போர் இருக்கிறாங்க, அமெரிக்கா சொல்லியிருக்கு உங்களுக்கு இவ்வளோ வீதம் ரெசிப்ரோக்கல் டெரஃப் இருக்குது, உங்களோட ஆஃபர் என்ன, அதாவது நீங்கள் கொடுக்குற ஆஃபர் எதுவாக இருந்தாலும் அமெரிக்கா ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக உள்ளது. அதுவும் ஒரு ப்ரைவேட் மீட்டிங்கில், ஒரு பப்ளிக்கில் ப்ரெஸ்ஸுக்கு முன்னாடி இந்த நெகோசியேஷன் நடக்கிறது இல்லை. ஜப்பானுக்கு ஒரு பெரிய சந்தேகம், இந்த காசு எல்லாமே உண்மையிலே டெரஃப்ன்ற பேரில் வந்து அமெரிக்காவுக்கு போகின்றதா, இல்லாட்டி இங்கே இருக்கிற பிஸ்னஸ் பொலிட்டிஷியன் பாக்கெட்டுக்குள்ளே போகிறதுக்கு மற்ற நாடுகளை வந்து இவங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்களா? japan தான் போயிட்டு தான் இமெயில் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே தான் சவுத் கொரியாவுக்கும் நடந்திருக்கு. கடைசியாக இத்தாலிக்கும் இதே பிரச்சனை தான். எல்லாரும் இதை கேட்டுட்டு அப்படியே திரும்பி போயிடுறாங்க. இன்றைக்கு சைனாவோட ஒரு நெகோசியேஷன் நடந்தாப்புறம் தான் எந்த ஒரு நாடுமே நெகோசியேட் பண்ண போகின்றது. ஏன்னு சொன்னால் எல்லா உலக நாடுகளுக்குமே China தேவைப்படுகின்றது.
Is this president in action? He's managed to, in a couple of days' time, isolate China from the rest of the world, put them in their place. He's got that ninety-day pause. Other countries coming to the table, seventy plus lining up to make deals with this president. So I'm incredibly happy to see this thing play out. I understand the anxiety. I trust the process. I trust this president.
உண்மையிலே டொனால்ட் வந்து ஒரு வீக்கான பர்சன் தான்.
inflation இப்போ கொஞ்சம் அதிகரித்து கொண்டு வருது. stock market எல்லாமே சரிவடைகிறதால தான் வந்து இப்போ ஒரு நல்ல ஒரு தருணம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க வேண்டும். இதுக்கு ஒரு கிழமையாக வந்து ஃபெடரல் ரிசர்வ் ஜெரோம் பவலை வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்காட்டி தான் ஃபயர் பண்ண போகிறதா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். அந்த ட்வீட்டுக்கு பிறகு தான் உண்மையிலேயே ஸ்டாக் எல்லாமே குறைய வழிகிட்டது. எல்லாருமே பணத்தை வந்து ஃபண்ட்ஸை வந்து வெளியில் எடுக்க பார்த்தாங்க. ஆனால் திரும்ப நேற்று ஒரு ப்ரைவேட் மீட்டிங்கில் என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னால்,
The press runs away with things. No, I have no intention of firing him. Uh, I would like to see him, uh, be a little more active in terms of his idea to lower interest rates. This is a perfect time to lower interest rates. Uh, if he doesn't, is it the end? No, it's not. But it would be good timing. It would be, it would, she could have taken place earlier. But no, I have no intention to fire him.
தான் வந்து அவரை ஃபயர் பண்ண போகிற இல்லை, ஸ்டாக் இப்போ வந்து நல்ல ஒரு டைம் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கு. ஆனால் இவர் குறைச்சாலும் குறைக்காட்டியும் தான் அவரை ஃபயர் பண்ண போகிறது இல்லை. இந்த மாற்றங்களுக்கு எல்லாமே காரணம் வந்து இந்த stock market தான். ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி இவர் பொய் மேலே பொய் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார் மக்களுக்கு. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டுகளில் வந்து அமெரிக்கா உலக நாடுகளுக்கு வந்து டெரஃப் என்ற வரிகளை வந்து அறவிட்டிருந்தது. அப்போ மக்கள் வந்து குறைவான டேக்ஸை தான் பே பண்ணி கொண்டு இருந்தாங்க. ஆனால் அதே சிஸ்டத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் வந்து இவர் நடைமுறைப்படுத்த ட்ரை பண்ணுகின்றார். அது வந்து இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு வந்து அது சரி வராது. ஒரு உதாரணத்துக்கு வந்து அமெரிக்காவுக்கு வந்து லம்பர் தேவையில்லை, ஸ்டீல் தேவையில்லை, அலுமினியம் தேவையில்லை, மினரல் ஒன்றுமே தேவையில்லைன்னு அமெரிக்கா தங்கள்கிட்ட எல்லாமே இருக்குன்னு சொல்லுது. அப்பேன் மற்ற நாடுகள்கிட்டருந்து அதை வந்து வாங்குகின்றார்கள். ஸோ அமெரிக்காவுக்கு வந்து தங்கட வளங்களை பாதுகாக்க வேணும், மற்ற நாடுகளில் இருக்கிற வளங்கள் அழிந்து விட வேணும். அதே நேரத்தில் வந்து அந்த வளங்களை வந்து அமெரிக்காவுக்கு இவங்க டம்ப் பண்ணுறதால அதுக்கு டெரஃப்ன்ற வரிகளையும் பே பண்ண வேண்டும். ஒரு காலங்களை நூற்று காலங்களுக்கு பிறகு எந்த நாட்டிலையுமே வளங்கள் இருக்காது, அமெரிக்காவில் மட்டும்தான் இந்த வளங்கள் இருக்க போகின்றது. இதுதான் அமெரிக்காவுக்கு வேணும். ஆனால் மற்ற நாடுகள் என்ன சொல்லுது, எங்களோட வளங்களை அழித்து நீங்கள் ஒரு சூப்பர் ப கண்ட்ரியாக பார்க்கின்றீர்கள், ஆனால் அதுக்கு நீங்கள் ஒரு வரிகளை எங்களுக்கு பே பண்ணியே ஆக வேண்டும். ஏன்னு சொன்னால் நாளைக்கு எங்கள்கிட்ட வளங்கள் இல்லாட்டி உங்கள்கிட்ட தான் வர வேண்டும். அதுக்கு நீங்கள் ஒரு பெரிய ப்ரைஸ் பிளான் போடத்தான் போகிறீங்க. அடுத்தது எக் ப்ரைஸ் குறைந்து விட்டது. அதாவது இவரால் தான் இன்றைக்கு அதிகமான அமெரிக்கன் மக்கள் வந்து இன்றைக்கு ஈஸ்டரை கொண்டாடுறாங்க. அது மட்டும் இல்லை, குரோசரி ப்ரைஸும் குறைந்து விட்டது. இவரால் மட்டும்தான் பொய்க்கு மேலே பொய் சொல்லிக்கொண்டே போகலாம். யாராவது ஒரு அமெரிக்கன் சிட்டிசன் வந்து குரோசரி ப்ரைஸ் குறைந்து விட்டதுன்று யாராவது ஒரு ஆள் சொல்லட்டும் பார்க்கும் பார்ப்போம்.
If you remember my first week, I was standing here, Paul, and they were screaming about eggs. The cost of eggs have gone through the roof. They were up like five hundred, it, crazy, like four or five times. And we won't have eggs for Easter, they were saying. There will be no eggs. You can't order eggs. They wanted us to order plastic in the shape of eggs. Well, yesterday we had forty-eight thousand people at the Easter hunt. They call it the Easter roll at the White House. And we had all eggs. And as you know, the cost of eggs have, has come down like ninety-three, ninety-four percent since we took office. And, uh, they're pretty much normally priced now. A great job. Our Secretary of Agriculture, Brooke Rollins, did a very good job. But groceries have come down.
ரெண்டு டாலர் வந்து எக் ப்ரைஸ் வந்து குறைந்துள்ளது. ராக்கெட் ப்ரைஸ்லேருந்து ரெண்டு டாலர் வந்து குறைந்துள்ளது. அதுவே ஒரு ராக்கெட் ப்ரைஸ் தான், அதிகரித்த ஒரு ப்ரைஸ் தான். இதில் ரெண்டு டாலர் எக் ப்ரைஸ் வந்து குறைந்தன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு stock market டில் மக்களுடைய ரிட்டையர்மெண்ட் மணி இருபது பர்சன்ட்டுக்கு மேலே லூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதை பற்றி ஒரு கதையுமே இல்லை. உலக நாடுகளும் அமெரிக்காவும் ட்ரேடிங்கில் ஒப்பந்தத்தில் கையெழுத்து வச்சு தான் இன்றைக்கு இந்த ட்ரேடிங் நடந்து கொண்டு இருக்கின்றது. நெகோசியேஷன் செய்து தான் கையெழுத்து வச்சுருப்பாங்க. ஆனால் டொனால்ட் ட்ரம்போட பிரச்சனை என்னென்னு சொன்னால், இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் எப்படின்னு சொன்னால், இவரும் இவருக்கு பின்னால் இருக்கிற மல்டி பில்லியனஸுக்கும் நிறைய பணங்கள் தேவைப்படுது. நிறைய பணங்களை வந்து உலக நாடுகள்கிட்ட கொள்ளை அடிக்கிறதான் இவங்களோட முழுக்க முழுக்க நோக்கமாக இருக்கின்றது. அதாவது எங்களுக்கு ட்ரேடிங் வேண்டாம், எங்களுக்கு டெரஃப்ன்ற பேரில் வந்து நீங்கள் எவ்வளவு பே பண்ண போகிறீங்க, இந்த காசு எல்லாமே மக்களுக்கு போய் சேர போகிற இல்லை, இந்த காசு எல்லாமே டொனால்ட் ட்ரம்புடைய அட்மினிஸ்ட்ரேஷனுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கு பின்னால் இருக்கிற மல்டி பில்லியனஸ்ட பாக்கெட்டுக்கும் தான் போக போகின்றது. இதனால தான் உலக நாடுகள் வந்து தாங்கள் டெரஃபுக்குன்ற பேரில் வந்து எந்த ஒரு பணத்தையுமே உங்களுக்கு தரப்போகிறது இல்லை. அப்படி நீங்கள் டெரஃபை விதிப்பீங்களா இருந்தால் நாங்கள் அதுக்கு பதிலடியாக ரிட்டாலியேட் தாங்களும் தாங்கள் டெரஃபை அறவிடுவோம் என்று தான் சொல்கிறாங்க வழியே எந்த ஒரு நாடுமே டொனால்ட் ட்ரம்புக்கு டெரஃபை பே பண்ண தயாராக இல்லை. நேற்று ஒரு ப்ரைவேட் மீட்டிங் நடந்திருக்கு. ப்ரெஸ் அதில் வந்து இன்வால்வ்டு இல்லை. அதாவது டொனால்ட் ட்ரம்புடைய அட்மினிஸ்ட்ரேஷன் அமெரிக்காவில் இருக்கிற பெரிய பெரிய business and multi billionaires plus investors இவங்க எல்லாருமே ஒரு மீட்டிங் ஒன்று வச்சுருக்கிறாங்க. China வை எப்படி வீழ்த்தலாம், நாங்கள் எந்த பொருள் தயாரித்தாலும் China ஈஸியாக தயாரித்து குறைஞ்ச விலையில் வந்து மார்க்கெட் பண்ணுது. இன்றைக்கு China ரொபோட்டிக் லெவலில் போல் போயிட்டுது, அமெரிக்கா அதுக்கு கிட்ட கூட நெருங்கவில்லை. ஸோ China வை வீழ்த்தினா மட்டும்தான் இந்த பிஸ்னஸ் பீப்புள் எல்லாருமே நாளைக்கு ஒரு பெரிய பிஸ்னஸை ஓப்பன் பண்ணி ஏதாவது பிஸ்னஸ் செஞ்சு இந்த பொருட்களை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலாம், நிறைய பணங்களை சம்பாதிக்கலாம். இதில் என்னத்தை பார்க்குறாங்கன்னு சொன்னால், China வை வீழ்த்தி இந்த மல்டி பில்லியனர்ஸ் தான் காசு பணம் சம்பாதிக்க பார்க்குறாங்க வழிய நாட்டுக்கு நல்லது செய்கிறதுக்கான எந்த ஒரு காரியத்தையுமே இதுவரை இவங்க எடுக்கவே இல்லை. இப்போ ஆப்பிள் கம்பெனி எடுத்து பார்க்க பெரிய ஒரு மல்டி பில்லியன் கம்பெனி. அது வந்து China வில் இருக்கிற ஹவாய் ஃபோனை வர விட மாட்டாங்க. என்ன சொன்னால் தங்களோட மார்க்கெட் வந்து விழுந்துரும் என்று. ஸோ பேன் பண்ணதுக்கு, சைனீஸ் ஃபோன்ஸை பேன் பண்ணதுக்கு காரணமே அதுதான். ஸோ மல்டி பில்லியன்ஸுக்கு தான் சைனீஸ் ப்ராடக்ட்ஸில் ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஆனால் அமெரிக்காவில் இருக்கிற எண்பது வீத ஸ்மால் பிஸ்னஸ் எல்லாம் எடுத்து பாருங்கள், சைனீஸ் மார்க்கெட்டை நம்பி தான் இருக்கிறாங்க. China லேருந்து பொருட்கள் எடுத்து விற்கிறாங்க. விற்கிறதால மக்களுக்கு அஃபோர்டபுள் ப்ரைஸில், வாங்கக்கூடிய ப்ரைஸில் இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, நிறைய மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பையும் வழங்குறாங்க. இன்றைக்கு இல்லை இன்றைக்கு இந்த டெரஃப்னால ஸ்மால் பிஸ்னஸ் எல்லாமே லே ஆஃபுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக நடந்து கொண்டு வருகின்றது. அது மட்டும் இல்லை, பிஸ்னஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கின்றது. ஸோ இந்த கவர்மெண்ட் நீங்கள் எப்படி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்டி பில்லியன்ஸுக்கு தான் இந்த கவர்மெண்ட் வழியை, சாதாரணமாக அமெரிக்காவில் வாழ்கிற மக்களுக்கு அல்ல. இன்றைக்கி பொருட்கள்கிட்ட விலை அதிகரிக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் அதிகமாக இருக்கின்றது, வீடுகளை வாங்க முடியவில்லை, குரோசரி ப்ரைஸ் எல்லாமே ஸ்கை ராக்கெட்டாக மேலே போய்கொண்டே இருக்குது. அமெரிக்கா பொறுத்தவரையில் ரெண்டு வகையான மக்கள் இருக்கிறாங்க. ஒன்று மல்டி பில்லியனர்ஸ், இவங்கள்ட்ட காசு இருக்குது. அது மட்டும் இல்லை, அமெரிக்கா காசு அச்சடிக்கலாம், அமெரிக்காட்டையும் காசு இருக்குது. அமெரிக்காவோட சூப்பர் பவராக எவ்வளோ காசும் இருக்கலாம், எவ்வளோ ஆயுதங்களும் இருந்தாலும் அமெரிக்காவோட இன்னொரு பக்கத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் புவரான பீப்புளும் இருக்கிறாங்க. வசதி இல்லாமல், ஒரு நாள் சாப்பாட்டுக்கு வசதி இல்லாமல் ரோட்டில் இருக்கிற மக்களும் இருக்கிறாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து ப்ராமிஸ் பண்ணது வந்து இந்த ஆட்சியை கைக்கு எடுக்கும் பொழுது மக்களுக்கு வரிகளை குறைச்சி நல்ல ஒரு வாழ்க்கை, குரோசரியிலேருந்து எல்லா ப்ரைஸையுமே தாங்க குறைக்கிறதாக, இது எல்லாமே வந்து இப்போ பார்க்கும் பொழுது மல்டி பில்லியனஸுக்கு தான் நடக்குது வழியே சாதாரண மக்களுக்கு அல்ல. ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.